மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் 27/2/2024 அன்று நடைபெற்ற இந்து சமய அறநிலைத்துறையின் உயர்மட்ட ஆலோசனை குழு கூட்டத்தில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பெருமையில் உலகில் உள்ள அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் அனைத்துலக muthamizh murugan maanadu நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்த மாநாட்டினை சிறப்பாக நடத்திட மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களின் தலைமையில் 20 உறுப்பினர்களை கொண்ட ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டு பணிகள் துரிதமாக நடைபெற்றன.
Circle it. Circle, you let me circle it.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சீரிய அறிவுரைகளின் சிந்தனை கொண்டு முத்தமிழ் முருகனின் புகழ் பாடும் வகையில் இந்த மாநாட்டில் பட்டிமன்றம், தேனிசை பாடல்கள், ஆறுபடை வீடு நாட்டியம், பைந்தமிழ் இசையில் பாலமுருகன், கருத்தரங்கங்கள், காலத்தை வென்ற கந்தர் பாடல்கள், புகைப்பட கண்காட்சி மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. நவீன தொழில்நுட்பங்களை ஆகிய 3D மற்றும் வர்ச்சுவல் ரியாலிட்டி மூலம் முருகனை தரிசிக்கும் ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறையின் வரலாற்றின் பெருமை மிக்க இந்த மாநாடு சிறப்புற நடைபெற பல்வேறு கட்டங்களில் ஆலோசனைகள் வழங்கிய இந்த மாநாட்டில் காணொலி காட்சி வாயிலாக பேசி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் நன்றி சொல்லி அடைகிறேன். மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் மாநாட்டினை ஒருங்கிணைத்து செயல்படுத்துவதில் பெரும் பங்காற்றிய மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமை மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், தவத்திரு ஆதீன பெருமக்கள், திருமடங்களின் தலைவர்கள், சமய பெரியோர்கள், அறங்காவலர் குழு தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்கள், திண்டுக்கல் மாவட்ட ஆட்சி தலைவர், கண்காணிப்பு காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களும் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வெளிநாடுகளிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்துள்ள முக்கிய பிரமுகர்கள், பிரதிநிதிகள், தமிழ் அறிஞர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விருதாளர்கள், சொற்பொழிவாளர்கள், ஆன்மீக அன்பர்கள், முருக பக்தர்கள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களை உள்ளிட்ட அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அடுத்தபடியாக சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் அறநிலைத்துறை சார்பாக இங்கே மரியாதை செய்யப்படுகிறது. மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு மரியாதை செய்வார். மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறையின் அமைச்சர் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இங்கே மரியாதை செய்கிறார். தவத்திரு ஆதீனங்களுக்கு மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் மரியாதை செய்கிறார். மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறையின் அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்.